ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழாம் வருடத்தின் துவக்கத்தை நாம் அடைய பெற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஹிஜ்ரி ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் நாள் முதல் பிறை வெள்ளிக்கிழமையாக இந்த வருடத்தின் முதல் நாளில் முதல் ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கிறோம். ஹிஜ்ரி வருட கணக்கு ஆயிரத்து நானூற்று நாற்பத்து ஆறு ஆண்டுகளை நிறைவு செய்து ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டை துவங்கி இருக்கிறது. ஆனால் இந்த வருட கணக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு மிகச்சரியாக ஆயிரத்து நானூற்று முப்பது ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. ஹிஜ்ரி வருட கணக்கு வருடம் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழு. ஆனால் இந்த கணக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு சரியாய் ஆயிரத்து நானூற்று முப்பது ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. நமக்கு தெரியும், இந்த ஹிஜ்ரி வருட கணக்கை துவங்கியவர்கள் துவக்கியவர்கள் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் பத்தாண்டு காலம் இருந்தார்கள். நபி அவர்கள் மதீனாவிலே இருக்கின்ற வரையிலும் இந்த ஹிஜ்ரி வருட கணக்கு வழமையில் கிடையாது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்திலும் இந்த ஹிஜ்ரி வருட கணக்கு வழமையில் கொண்டு வரப்படவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் சரியாக நாம் வருட கணக்குப்படி சொல்வதானால் ஹிஜ்ரி பதினேழாம் ஆண்டு பதினேழாம் ஆண்டுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருடக்கணக்கை துவக்குவதற்கான ஒரு ஆலோசனை கூட்டத்தை அங்கே ஏற்பாடு செய்தார்கள். அதற்கு அடித்தளமாய் அடிப்படை காரணமாய் அமைந்தது அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதினார்கள். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்திலே ஹலீஃபாவிற்கு செய்தி அனுப்புகிறார்கள், தங்களிடமிருந்து நிறைய கடிதங்கள் எங்களுக்கு வருகிறது, அந்த கடிதங்களில் எது முந்தையது எது பிந்தையது என்கிற பாகுபாட்டை நாங்கள் கண்டறிய முடிவதில்லை. காரணம், அதில் சரியான தேதி குறிப்பீடு இல்லாத காரணத்தினால் இந்த குழப்பம் நிலவுகிறது, ஏற்படுகிறது. எனவே இதற்கான தகுந்த தீர்வை தாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடிதத்தின் வழியே உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிவித்தார்கள். அதன் பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களை ஒன்று கூட்டி ஆலோசனை செய்தார்கள். வருடக்கணக்கை, வருடத்திற்கான ஒரு கணக்கை, ஒரு அமைப்பை நாம் துவங்கியாக வேண்டும். எதை வைத்து எதை முன்வைத்து வருடத்தை துவங்குவது என்று ஆலோசனை கேட்டபோது சஹாபாக்களில் ஒவ்வொரு சாரார் ஒவ்வொரு விதமான ஆலோசனையை முன்வைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டிலிருந்து வருடக்கணக்கை துவங்கலாம் என்று சிலரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு நபித்துவம் வழங்கப்பட்ட அந்த வருடத்திலிருந்து துவக்கலாம் என்று சிலரும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் சஹாபாக்கள் ஹிஜ்ரத்தை முன்வைத்து ஹிஜ்ரத்தை மையப்படுத்தி வருடக்கணக்கை துவக்கலாம் என்று ஆலோசனை கூற, உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்களின் கூற்றை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். ஹிஜ்ரத்தை மையப்படுத்தி வருடக்கணக்கை துவக்குவதுதான் சாலச் சிறந்ததும் மிக பொருத்தமானதும். காரணம், சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் மத்தியில் ஒரு பெரும் வித்தியாசத்தை, பாகுபாட்டை ஏற்படுத்தி காட்டியது ஹிஜ்ரத்து தான். ஹிஜ்ரத்து தான் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு ஒரு முதல் படியாக அமைந்தது என்றால் அது ஹிஜ்ரத். எனவே ஹிஜ்ரத்தை நாம் மையப்படுத்தி வருடக்கணக்கை துவக்குவோம் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்தார்கள். ஹிஜ்ரத்தை மையமாக ஆக்கப்பட்டு முஹர்ரம் மாதத்தை முதல் மாதமாக கணக்கிட்டு ஹிஜ்ரி ஒன்று முதல் இது நாள் வரை ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டை நாம் அடைந்திருக்கிறோம்.
மாதங்களினுடைய அந்த பனிரெண்டு மாதங்களினுடைய பெயர்கள் அதற்கு முன்பிலிருந்தே அரபகத்து மக்களிடத்திலே வழமையில் உள்ளதுதான். பெயர்களில் எந்த மாற்றமும் செய்யவில்லை, கணக்கை மட்டுமே அவர்கள் நிர்ணயம் செய்தார்கள். ஹிஜ்ரத்தை மையப்படுத்தி முஹர்ரம் மாதத்தை முதல் மாதமாய் துவக்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வருட கணக்கை நிர்ணயம் செய்தார்கள். சரியாய் ஹிஜ்ரத்திலிருந்து இப்போது நாம் அடைந்திருக்கிறோம் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழாவது ஆண்டை. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா துவங்கி இருக்கிற இந்த ஆண்டை வல்ல ரஹ்மான் நம்முடைய உள்ளத்தில் ஈமானை அதிகரிக்க செய்கிற நாட்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அமல்களில் அதிகம் அதிகம் நாட்டம் கொண்டு அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி அதிகம் அதிகம் அமல் செய்வதற்கான ஆரோக்கியத்தையும் நல்ல நோக்கத்தையும் வல்ல ரஹ்மான் நம்மவர்களினுடைய உள்ளத்தில் நிறைத்தருள் புரிவானாக. ஆரோக்கியமும் ஆஃபியத்தும் நிறைந்த ஆயுட்காலத்தை, நீடித்த ஆயுட்காலத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம்மவர்களுக்கு நசீபாக்கி தந்திடுவானாக என்று துஆ செய்து தொடர்கிறேன். அருமையானவர்களே, சமீப நாட்களாக போர் சூழல் சூழ்ந்திருக்கிற சில நாடுகளில் நாம் பார்க்கிறோம், மக்கள் கிடைத்த உணவு பண்டங்களை கைவசம் எடுத்துக்கொண்டு ஏதோ இருக்கிற உணவுகளையும் குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீரையும் கையிலே எடுத்துக்கொண்டு சுமக்க முடிக்கிற சுமைகளை எல்லாம் கொஞ்சம் சுமந்து கொண்டு தன்னுடைய ஊரை விட்டு, தன்னுடைய நாட்டை விட்டு, தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய காட்சிகளை எல்லாம் பலஸ்தீனத்திலும் பார்த்தோம், காசாவிலும் பார்த்தோம், இப்போது இஸ்ரேலிலும் நாம் பார்க்கிறோம். இதே சூழலை, இதே நிலையை நாம் அன்றைய அரபகத்து மண்ணோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோம். அன்றைக்கும் இதே போல் கொஞ்சம் உண்பதற்கு, சாப்பிடுவதற்கு, பசியாறிக் கொள்வதற்காக வேண்டி கொஞ்சம் உணவும் கொஞ்சம் தண்ணீரும் எடுத்துக்கொள்வதற்கு சாத்தியப்பட்ட கொஞ்சம் உடுப்புகளும் சுமந்து கொண்டு இரவோடு இரவாக அந்த மண்பாங்கான கரடுமுரடான பாதைகளில் எந்த விதமான பெரிய வாகன வசதிகள் எல்லாம் இல்லாமல் கொடிநடையாய் கால்நடையாய் அவர்கள் நடந்து பெரும் தூரத்தை கடந்து சென்று இந்த ஹிஜ்ரத்து பயணத்தை மேற்கொண்ட சஹாபாக்கள், முஹாஜிர்கள், அவர்களின் நிகழ்வை நாம் கொஞ்சம் கவனத்திலே ஓட்டி பார்க்க வேண்டும்.
இரவு நேரம், எந்த விதமான வசதியும் இல்லாத காலம், மின்சாரம் கிடையாது, போக்குவரத்து வசதிகள் கிடையாது. அப்படிப்பட்ட காலத்தில் இன்றைக்கு உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி ஓடுகிறார்கள். அன்றைக்கு ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி பிறந்த மண்ணிலிருந்து வெளியேறினார்கள். தன் ஈமானை காத்துக் கொள்வதற்காக வேண்டி, ஈமானிய வாழ்க்கையை பத்திரப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி மக்கமா நகரத்திலிருந்து வெளியேறி மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள் முஹாஜிர் சஹாபாக்கள். அன்றைய சூழல், மக்காவிலிருந்து வெளியேறி வருகிற சஹாபாக்களை இருகரம் விரித்து ஆரத்தழுவி அரவணைப்பதற்கு தகுந்த பூமியாய், தக்க களமாய் மதீனா முனவ்வரா தயாராக இருக்கிறது. வருபவர்களையெல்லாம் மகிழ்ச்சியோடு உவகை பொங்க வரவேற்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்காக வேண்டி மதீனா நகரம் காத்து தவிக்கிறது. மதீனாவிலே இருக்கிற அன்சாரி சஹாபாக்கள், மதீனத்து சஹாபாக்கள் வருகிற முஹாஜிர்களை எல்லாம் வரவேற்கிறார்கள், இன்முகத்தோடு வரவேற்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்காக வேண்டி காத்திருக்கிறார்கள். நபி அவர்கள் எப்போது வருவார்கள், நபி அவர்கள் எப்போது வருவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்போது காணப்போகிறோம் என்கிற ஏக்கத்தில், தவிப்பில் ஒவ்வொரு நாளும் நபி அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது மதீனத்து மண். அத்தகைய களத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தயார் செய்து வைத்திருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவிற்குள்ளே நுழைந்தார்கள். மதீனாவிற்குள்ளே நுழைந்தார்கள். அது நாள் வரையிலும் அந்த ஊரினுடைய பெயர் யஸ்ரிப். அதுவரை அந்த ஊருக்கு பெயர் யஸ்ரிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஊரிலே நுழைந்ததற்கு பிறகுதான் அந்த ஊருக்கு அல் மதீனத்துல் முனவ்வரா என்ற பெயர் சூட்டப்பட்டது. மதீனா என்பது அந்த ஊரினுடைய இயற்பெயர் அல்ல, யஸ்ரிப் என்பதுதான் அதனுடைய இயற்பெயர். நபி அவர்கள் அந்த ஊரிலே நுழைந்ததற்கு பிறகு அந்த ஊருக்கு இன்றைக்கு நாம் மதீனத்துல் முனவ்வரா என்று சொல்கிறோம். ஆனால் அன்றைக்கு அழைக்கப்பட்டது மதீனத்துர் ரசூல், தூதரினுடைய பட்டணம் என்று அழைக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதரினுடைய பட்டணம் என்று அழைக்கப்பட்டது மதீனத்துர் ரசூல். அதை நாம் சுருக்கியால் மதீனத்துல் முனவ்வரா, ஒளிமயமான மதீனா என்று நாம் இன்றைக்கு அந்த மதீனாவை அழைக்கிறோம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்கு பிறகுதான் மதீனா மாநகரம் ஒளிமயமான நகரமாக, ஈமானிய ஜோதி வீசுகிற ஈமானிய ஒளி படர்ந்த நகரமாக மாறி போனது என்பதை வரலாற்று பக்கங்களின் வழியே நாம் படிக்கவும் உள்வாங்கவும் முடிகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் எப்போது கால் வைத்தார்களோ, தடம் பதித்தார்களோ, மதீனா முழுக்க பிரகாசித்தது. மதீனாவில் இருந்த அனைத்து வஸ்துக்களும் எங்களுக்கு பிரகாசமாக தெரிந்தது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். நபி அவர்களினுடைய வருகை மதீனாவை ஒளிமயமாக மாற்றியது. எனவேதான் அல் மதீனத்துல் முனவ்வரா என்று நாம் அழைக்கிறோம். மதீனாத்துல் முனவ்வரா என்றால் ஒளிமயமான பட்டணம். நபி அவர்களால் வெளிச்சமாக்கப்பட்ட ஒளியூட்டப்பட்ட பட்டணம் அந்த மதீனா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் தன் உறவாக, தன் சகோதரர்களாக உள்வாங்கிக் கொண்டது, அரவணைத்துக் கொண்டது அந்த மதீனத்து மண். அதற்கு பிறகு எந்த பூமியிலிருந்து அடித்து விரட்டப்பட்டார்களோ, எந்த பூமியிலிருந்து துன்புறுத்தி தொல்லை கொடுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டார்களோ, அதே பூமிக்கு திரும்பச் செல்வதற்கான, அதே பூமியை சொந்தமாக்கிக் கொள்வதற்கான எல்லா சாதுரியமான வாய்ப்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த களங்களை தயார் செய்ய ஆரம்பித்தார்கள். அதற்கான சாத்தியக்கூறுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதற்கிடையே பல போர்கள், பல யுத்தங்கள், பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், அஹ்ஸாப் யுத்தம், பல யுத்தங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்தார்கள். இதுவெல்லாம் எந்த ஊரிலிருந்து வெளியேற்றப்பட்டார்களோ அந்த ஊரை சொந்தமாக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நகர்த்திய முன்னெடுப்புகள், அல்லாஹ்வுடைய திட்டம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நிகழ்த்திய திட்டம் மிகச்சரியாக காய்களை நகர்த்தி மிகச்சரியாக திட்டமிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சரியான புள்ளியில் கொண்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் அல்லாஹ் நிறுத்தினான். ஒரு நேரம் வந்தது, ஒரு எட்டு ஆண்டுகள் பல யுத்தங்களோடு மதீனத்து வாழ்க்கை கழிகிறது. எட்டு ஆண்டுகளில் எந்த ஊரிலிருந்து வெளியேற்றப்பட்டார்களோ அதே ஊரை சொந்தமாக்கிக் கொள்வதற்காக, அதே நகரத்தை, அந்த மண்ணை தன்வசப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு பெரும் படையோடு மக்காவிற்குள்ளே நுழைகிறார்கள். மக்காவினுடைய சூழல், யாரெல்லாம் விரட்டி அடித்தார்களோ அவர்களினுடைய நிலை தலைகீழாக மாறி போனது. தலைகீழாக மாறி போனது. உங்களுக்கெல்லாம் இந்த ஊர்ல இனிமே இடம் கிடையாது, வெளியில போங்க, இந்த ஊர்ல இருக்கணும் அப்படின்னு சொன்னா முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மதை ஈமான் கொண்டவர்கள், புதிய மார்க்கத்தை ஈமான் கொண்டவர்கள், அவர்களுக்கு இங்கே இடம் கிடையாது என்று யாரெல்லாம் விரட்டி அடித்தார்களோ அவர்கள் வீடற்றவர்களாக, நிலமற்றவர்களாக, ஊரற்றவர்களாக, நாதியற்றவர்களாக, கதியற்றவர்களாக மாறி போனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலே நுழைந்தார்கள். விரட்டி அடித்தவர்கள் தலைதெறிக்க ஓடினார்கள். விரட்டி அடித்தவர்கள் யாரோ அவர்கள் தலைதெறிக்க ஓடினார்கள். தன் உயிரை காத்துக் கொள்ள வேண்டும் என்று தலைதெறிக்க திக்கி திணறி ஓடுகிறார்கள். பழி தீர்ப்பதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே நுழைந்து சொன்ன வார்த்தை, மக்காவிலே நுழைந்ததும் சொன்ன வார்த்தை, இவர்களையெல்லாம் நாம் மன்னித்து விடுகிறோம், நமக்கு யாரெல்லாம் துன்பம் இழைத்தார்களோ அவர்களையெல்லாம் நாம் மன்னித்து விடுகிறோம் என்ற மன்னிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். மன்னிப்பை நபி அவர்கள் அறிவித்தார்கள். இந்த ஹிஜ்ரத் நமக்கு தருகிற ஒரு பெரும் பாடம் என்னவென்றால், அல்லாஹுவிற்காக வேண்டியும் அல்லாஹுடைய தூதருக்காக வேண்டி இந்த மார்க்கத்திற்காக வேண்டி நாம் ஏதாவது ஒன்றை இழப்போமேயானால் அந்த இழப்பு நிலையானது அல்ல, நிரந்தரமானது அல்ல என்பதை இந்த ஹிஜ்ரத்து நமக்கு மிகச்சிறந்த பாடமாக, படிப்பினையாக தருகிறது. தன் சொந்த மண்ணையும் உடைமைகளையும் அவர்கள் இழந்தது தனக்காக வேண்டி அல்ல, தன் சுயலாபத்திற்காக வேண்டி அல்ல, அல்லாஹுவிற்காக, அல்லாஹுடைய ரசூலுக்காக, ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி அதை இழந்தார்கள். எதையெல்லாம் இழந்தார்களோ அதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு திரும்ப தந்தான். எந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டார்களோ அதே மண்ணை அவர்களுக்கு அல்லாஹ் சொந்தமாக்கினான். எந்த வீட்டிலே அவர்கள் வசித்தார்களோ அந்த வீடுகள் அவர்களுக்கு திரும்ப தரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருடைய உடைமைகளையும் அவரவருக்கு சொந்தமாக்கி கொடுத்தார்கள். இழந்ததையெல்லாம் மீட்டுக் கொடுத்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுவான், இந்த சோதனை என்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏதோ இந்த சோதனைகளை திடீரென்று கொடுத்து விடவில்லை, முன்னறிவிப்போடே அல்லாஹ் கொடுத்தான். அல்லாஹ் சொன்னான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூ, உங்களை நாம் சோதித்தே தீருவோம்.
அச்சத்தை கொடுத்து உங்களை நாம் சோதிப்போம், எதிரிகளினுடைய பயத்தை உங்களுக்கு நாம் கொடுப்போம், பசி பஞ்சத்தை கொண்டு உங்களை நாம் சோதிப்போம், உங்களுடைய செல்வத்தை குறைத்து உங்களை நாம் சோதிப்போம், ஆன்மாக்கள் உயிர் சேதங்களின் மூலம் உங்களை நாம் சோதிப்போம், இப்படி பல வகைகளில் உங்களை நாம் சோதிப்போம் என்று சொல்லுகிற அல்லாஹு தஆலா அந்த வசனத்தின் நிறைவில் அல்லாஹ் சொல்லுகிறான், வபஷ்ஷிரி சாபிரீன், இந்த சோதனைகளில் எல்லாம் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள், சுபசோபனம் கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பொதுவாகவே அல் குர்ஆன் சொல்லக்கூடிய சுப செய்தி என்பது சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அவர்களுக்கு உயரிய சுவனம் இருக்கிறது என்று நீங்கள் அவர்களுக்கு சுப செய்தி சொல்லுங்கள் என்ற கருத்தை அல்லாஹ் முன்வைக்கிறான். அதற்குள்ளாக அவர்கள் எதையெல்லாம் இழந்தார்களோ அதுவெல்லாம் அவர்களுக்கு மீண்டும் கிடைக்கும் என்பதும் அந்த சுப செய்திக்கு உள்ளே அடங்கி இருக்கிற செய்தி. இழந்ததையெல்லாம் அவர்கள் மீட்டெடுத்துக் கொண்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு சொந்தமாக்கி தந்தான். அவர்கள் இழந்ததையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீட்டுக் கொடுத்தார்கள். இன்றைக்கும் ஈமானிய உறவுகள், பலஸ்தீனத்து சொந்தங்கள், காசாவிலே வாழ்ந்த முஃமின்கள் தங்களுடைய உடைமைகளை இழந்து, வீட்டை இழந்து, தங்களுடைய இருப்பிடங்களை இழந்து நிர்கதியாய் கதியற்றவர்களாக நிற்கிறார்கள். இன்றைக்கு நிலை இப்படி இருக்கலாம், ஆனால் ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் வரும், எந்த இடத்தில் அவர்கள் வாழ்ந்தார்களோ வசித்தார்களோ அதே இடம் மீண்டும் அவர்களினுடைய கையிலே வந்து சேரும். மீண்டும் அதே நிலம் அவர்களுக்கு சொந்தமான நிலமாக மாறும். நடக்கிற கள சூழல் அதை சாத்தியமாக்கி தரும் என்கிற உரிய உயரிய நம்பிக்கையை நம் உள்ளங்களிலே நிரப்புகிறது. ஹிஜ்ரத்து தருகிற பாடமும் அதுதான். அல்லாஹ்விற்காக வேண்டி ஒன்றை நாம் இழக்கிறோம் என்றால் நிச்சயம் நாம் இழந்ததை அல்லாஹ் நமக்கு மீட்டு தருவான். எதையெல்லாம் இழந்தோமோ அதை மட்டுமல்ல, பன்மடங்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நமக்கு பெருக்கி தருவான். அந்த ஈமானிய உணர்வு, அந்த ஈமானிய உரம், நெஞ்சுரம் யாருடைய உள்ளங்களில் எல்லாம் இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் இத்தகு நற்பாக்கியங்களை அனுபவித்தே தீருவார்கள். பலஸ்தீனியர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உணர்வை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அவர்கள் இழந்த இழப்புகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மீட்டு தந்தருள் புரிவானாக. அவர்களுடைய நிலங்களை, அவர்களுடைய இடங்களை, உறவுகளை, உடைமைகளை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு மீட்டு உருவாக்கம் செய்து தந்தருள் புரிவானாக.
அன்பிற்கினியவர்களே, ஹிஜ்ரத் என்றால் அதனுடைய உரிய பொருள் நாடு துரத்தல் என்று பொருள். ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு செல்வது, ஒரு ஊரை விட்டுவிட்டு மற்றொரு ஊருக்கு செல்வது ஹிஜ்ரத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், புகாரியினுடைய முதல் ஹதீஸே இதுதான். பெரும்பாலான ஹதீஸ் கிரந்தங்களில் இந்த ஹதீஸை தான் முதல் நபிமொழியாக பதிவு செய்வார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத், அமல்களெல்லாம் எண்ணங்களை பொறுத்தது. வைன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மானவா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவரவர் எதை எதை நிய்யத்து செய்வாரோ அதுவே அவருக்கு கிடைக்கும். ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, யார் ஒருவருடைய ஹிஜ்ரத்து பயணம் என்பது அல்லாஹ்விற்காகவும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காகவும் ஆகிவிடுகிறதோ, ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி, அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹ்விற்காகவும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்காகவுமே ஆகிவிடுகிறது. அவருடைய எண்ணம் தூய்மையானதாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு அந்த நன்மை பரிபூர்ணமாக கிடைக்கும் என்கிற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நபிமொழியை நமக்கு தருகிறார்கள். நம் ஊரிலிருந்தும் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் தன் ஊரை விட்டுவிட்டு அல்லாஹ்விற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி புனித காபாவை நோக்கி ஹிஜ்ரத்து பயணம் செய்து பல ஹாஜிகளும் தன்னுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள், வந்து விட்டார்கள். அவர்கள் அனைவரும் செய்த பயணம், மேற்கொண்ட பயணம் அதுவும் ஹிஜ்ரத்தினுடைய நன்மையை தாங்கியதுதான். தன் ஊரை விட்டுவிட்டு அல்லாஹ்விற்காக வேண்டி புனித காபாவை நோக்கி பயணப்படுவதும் ஹிஜ்ரத்தினுடைய நன்மையை தாங்கிய பயணம்தான். ஹாஜிகள் திரும்பி விட்டார்கள், திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அவர்களுடைய பயணங்களை அல்லாஹ் கபூல் செய்து, அவர்கள் செய்த ஹஜ்ஜை ஹஜ்ஜை மப்ரூராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றருள் புரிந்து, அவர்கள் தனக்காக, தன்னுடைய மஹல்லாவிற்காக, குடும்பத்திற்காக, தன் ஊருக்காக, நம் அனைவருக்குமாக செய்த துஆக்களை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா ஏற்றருள் புரிந்து பரிபூர்ணமான சகல சௌபாக்கியங்களையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. புனிதமிகு இந்த புதிய வருடத்தின் துவக்கத்தை நல்ல துவக்கமாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஹிஜ்ரத்தின் போது சஹாபாக்களின் உள்ளத்தில் எத்தகைய ஈமானிய உரம் வேரூன்றி இருந்ததோ அதே போன்ற ஈமானிய உரத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம்முடைய உள்ளத்திலும் நிறைத்தருள் புரிவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.